Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ஒரு Lemon rice உருளைக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இந்த லெமன் ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கருணக்கிழங்கு எல்லாமே இதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போது லெமன் சாதத்துக்கு நான் ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு லெமன் வந்து பிழிஞ்சிடலாம். ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு லெமன் போதும். ஒரு லெமன் பிழிஞ்சாச்சு. இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். நல்லா கீரி 4 துண்டாக போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு அரை டீஸ்பூன் வேர்க்கடலை போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்களாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகு உளுத்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த சூடான எண்ணெயிலே மஞ்சத்தூள் வந்து பொரிஞ்சிரும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு லெமனையும் போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து எண்ணெயில் வந்து ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. மஞ்சத்தூள்லாம் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். அதேமாதிரி லெமன் வந்து கசப்பு தன்மை வந்துடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் லெமன் தண்ணி ஊற்றிக்கலாம்.
சாப்பிட்டா.
தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஊற்றுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு கசப்பு தன்மை வந்துடும், டேஸ்ட் இருக்காது.
சுட சுட வடித்து ஆற வச்ச சாதத்தை நம்ம கடாயில் போட்டுக்கலாம். எப்போ சாதம் வச்சாலுமே சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு வடிங்க, அப்போ சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க மேலே. அப்போ தான் சாதம் வந்து நல்லா வெறப்பாக உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்டியான லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வந்து நம்ம இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்கலாம். லெமன் சாதம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அதுக்கு டேஸ்டியான ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணலாம்னு சொல்லித்தரேன். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். நான் இப்போது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு லெமன் சோறு செஞ்சதுனால ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் உரித்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சக்தி மிளகாய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு வாங்கினாலும் மண் உருளைக்கிழங்கு வாங்குங்க. அது வந்து நல்லா இனிக்காமல் கல் மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு தான்.
கொஞ்சம் கருவேப்பிலை, லெமன் சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேறு எதுவுமே தேவையில்லை. லெமன் சாதமும் இந்த உருளைக்கிழங்கும் சூப்பராக தான் இருக்கும். லெமன் சாதம் எப்போவுமே பண்ணும்போது நல்லா சுட சுட சாதம் பண்ணி ஃபேன் காற்றுல ஒரு டீஸ்பூன் எண்ணெயை போட்டு ஆற வச்சுருங்க. அப்போ நல்லாயிருக்கும் லெமன் சாதம் பண்ணுறதுக்கு. நான் இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். சாதம் ஆற வச்சு ஒரு டீஸ்பூன் அதில் எண்ணெய் ஊற்றி ஆற வச்சுருக்கேன்.
அப்படியே ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் இடையில இடையில கிண்டி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும் தேவையில்லை. இது ஒரு 5 மினிட்ஸில் ஆகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. டேஸ்டியான லெமன் சாதம், சைட் டிஷ் உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை கட்டிட்டு போகிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.